ஒரு DISCLAIMER, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாத். ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரன் கிடையாது. நீங்க எல்லாம் நினைக்கிறதை விட வேற லெவல்ல அவன் இருக்கிறான் அப்படின்றது தான். என்ன இந்த வார்த்தையை சம்மந்தம் இல்லாமல் இங்க சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறீங்களா? அட ஆமாங்க, காலையில எழுந்த உடனே எப்பவுமே நான் முக்கியத்துவம் கொடுக்கறது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா எக்ஸசைஸ்க்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். வாக்கிங் போவேன், புஷ்அப் பண்ணுவேன், இல்லைன்னா ஜிம்முக்கு போயிடுவேன். இந்த மாதிரி விஷயங்கள். இப்போ ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின்றதுனால ஜிம்முக்கு போகிறதில்ல நான், கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது. அதனால ஜிம்முக்கு போகிறதில்ல, வாக்கிங் போயிடுவேன், புஷ்அப்பு புல்லப்பு இதெல்லாமே பண்ணிட்டு வந்துடுவேன் நான். ஆனால் இன்னைக்கு நான் இந்த மெசேஜை பார்த்த உடனே கண்டிப்பாக நம்ம அதெல்லாம் கூட தள்ளி வச்சு போய்க்கலாம், நம்ம இப்போ முதல்ல இதுக்கு ஒரு வீடியோ போட்டாக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி, ஓகே. அதாவது இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றின புரிதல் நமக்குள்ள எவ்வளவு இருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துக்கலாம். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, எங்கேயோ இருந்து இவன் லோனுக்காக டீட்டெயில் எல்லாமே நம்மள்ட்ட இருந்து வாங்கி இவன் ஒரு தொகை அப்படின்றது கொடுக்குறான். அந்த தொகையை வாங்கிட்டு நம்ம பணம் கட்டலைங்கன்னா நம்மளே ஒரு நாற்பது கேள்வி கேட்குறான், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கிடையாது. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட கிடையாதுங்க, ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்றது வேணா வச்சுக்கலாம். என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க. அதாவது இவன் நம்மளுடைய தகவல்களை அவன் எடுத்துக்கிறான், அது ஒரு வகை. நம்ம கிட்ட தேவையில்லாத விஷயங்களை சொல்லி நம்மளே வந்துட்டு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டு போய் பணம் அப்படின்றது நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிறான். அதே போல நம்மளுடைய டீட்டெயில் அப்படின்றது இவன் எடுத்துக்கிறான். இப்போ டேட்டா அப்படின்றதுனா என்னன்னு கேட்டீங்கன்னா கான்டாக்ட். அதாவது டேட்டா முதல்லலாம் வந்துட்டு அது வேற, பட் இப்பெல்லாம் அது வேற. டேட்டானா ஒருத்தருடைய இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் அப்படின்றது அவனுக்கு கிடைக்குது. இப்போ சோஷியல் மீடியாவிலே நம்ம நிறைய தகவலை எவனும் போய் திருடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, நம்மளே தாரவாத்து கொடுத்துட்டு இருக்கோம். அது அடுத்த விஷயம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஒரு கஸ்டமரை இவன் பிடிச்சானா இவனுக்கு அந்த ஒரு கஸ்டமர் மூலியமா பல லாபங்கள் அப்படின்றது இருக்குது. கஸ்டமர்ல அவனை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஒரு டெஸ்ட் மாதிரி தான், அதை நம்ம இங்கே சொல்ல வேணாம். ஸோ அவன் ஒரு கஸ்டமரை பிடிக்கிறான் அவனை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு கஸ்டமரை பிடிச்சி அவங்கள்ட்ட இருந்து அவன் என்னென்ன விஷயங்கள் எடுக்கிறான், அவங்களுடைய Aadhaar card, PAN card, bank detail, அதுக்கப்புறம் ஒரு மொபைல் நம்பர், அதுக்கு அடுத்தது இவங்க கொடுக்குற பல மொபைல் நம்பர். ஒரு ஒரு சில மொபைல்லலாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் மொபைல் நம்பர் அப்படின்றது வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேவ் பண்ணி வந்துட்டு வச்சிருப்பாங்க அந்த மொபைல் நம்பர் டீட்டெயில். அப்போது இப்போ உங்கள்கிட்ட இருந்து ஒரு டீட்டெயில் எடுத்துட்டான், இப்போ வேற ஒரு மொபைல் நம்பர் அவனுக்கு கிடைச்சிருக்கு, அது உங்ககிட்ட இருந்து கிடைச்சிருக்கு, உங்களை வச்சு அவன் அப்ரோச் பண்ண முடியும். அப்போ அந்த மொபைல் நம்பர்ல இருந்து உள்ள போறான், அதுல இன்னும் மொபைல் நம்பர் அப்படின்றது ஃபில்டர் பண்றான். அப்ப இன்னொரு மொபைல் நம்பர், ஒரு நம்பரை மட்டும் செலக்ட் பண்ணாலே எவ்வளவு நம்பர் கிடைக்குதுன்றதை பார்த்துக்கோங்க. அப்போ இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் அவனுக்கு. ஓகே, இதெல்லாம் வச்சு நான் என்ன வேணா அவன் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ண போறேன் என் மொபைல் நம்பரை வச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க டேட்டா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வியாபாரமா நடந்துகிட்டு இருக்குங்க.
எப்படின்னா, ஒருத்தருடைய இன்ஃபர்மேஷன் அப்படின்றது கிடைச்சிருச்சுன்னா அவங்கள்ட்ட நீங்களாம் நினைச்சிட்டு இருப்பீங்க, இவன் வந்துட்டு அடிச்சு பிடிச்சி பணம் வாங்குறது, இல்லை வந்துட்டு ஏதாவது ஓடிபி அனுப்பி ஓடிபி நீங்க அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லி காசு வாங்குறது தான் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அதெல்லாம் கிடையாது. இங்க முழுக்க முழுக்க அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஏதாவது ஒரு ஆட் அப்படின்றது உங்களுக்கு வரும். இப்போ ஒரு இப்போ எனக்கு கொஞ்ச நாளாக என்ன ஆட் வந்துட்டு இருக்குன்னா, நம்ம வீடியோ இருக்கக்குள்ள நீங்கள் லோன் ஆப் தமிழில் பார்த்துருப்பீங்க. கொஞ்ச நாளாக எனக்கு வந்துட்டு லோன் சம்மந்தப்பட்ட ஆடு குமிஞ்சிக்கிட்டே இருக்கு. வாட்ஸ்அப்பில் வருது, எனக்கு நார்மல் மெசேஜில் வருது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதோ கோட்டாக்கில் ஆஃபர் போயிட்டு இருக்கு, முப்பத்தையாயிரம் உங்களோட அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிலாம் எனக்கு மெசேஜ் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. நான் லோன் முடிச்சது அவனுங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? எல்என்டிலேருந்து வருது. ஆ எல்என்டிலேருந்து வரல, இதுல இருந்து மட்டும் தான் வருது. சில டைம் ரிங்ல இருந்து வரும், சில டைம் வந்துட்டு நமக்கு அந்த லேசி இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல இருந்து வரும். இப்ப காலையில எழுந்த உடனே எதுக்காக எங்கள்கிட்ட இதை சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறீங்களா? கண்டிப்பாங்க. ஏன்னா அந்த மெசேஜில் நான் என்ன தெரியுமா பார்த்தேங்க, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனுக்குள்ள நிறைய அப்ளிகேஷனை ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கேன். அந்த நிறைய அப்ளிகேஷனுக்குள்ள நான் போயிட்டு என்ன செய்ய போறேன்னா, லோன் ட்ரை பண்ண போறேன். அந்த காசெல்லாம் என் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அது வந்ததுக்கு அப்புறம் இவனுக்கு பணம் கட்டாம எல்லாமே வந்துட்டு புது புது நம்பர் தான். நான் அந்த நம்பரை தூக்கி கிடாசிட்டு கிளம்பிடுவேன். அதே போல் என்னுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நம்பரும் நான் புது புது நம்பரை வந்துட்டு என் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் நான் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த ஒரு மெசேஜில் சொல்லியிருந்தார். அதை பார்த்த உடனே எப்படி இருக்கும்? ஏன்னா நம்ம எட்டு வருஷமா இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றி நம்ம பேசிக்கிட்டு வரோம். எட்டு வருஷமா நிறைய பேர்கிட்ட நம்ம பேசுறோம். நிறைய பேர் அவர்களுடைய வந்துட்டு மனக்கவலைகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. அவர்கள் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகள் இவங்கெல்லாம் எப்படி அணுகுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இந்த எட்டு வருஷமா பார்த்துக்கிட்டு வரோம். அப்ப இந்த ஒரு மெசேஜை பார்த்த உடனே இது என்னடா இது, இது ஏதோ வந்துட்டு நான் மற்றவங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறேன், நான் எவ்வளவு தூரம் உள்ள இருக்கிறேன், அதாவது தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கிறேன் அப்படின்றத இவங்கெல்லாம் பார்க்கணும், நான் கஷ்டப்பட்டு கூட மேலே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இடுப்புல கல்லு கட்டிட்டு குதிக்கிற மாதிரி தான் அது எல்லாமே. இது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா ஆதார் கார்டு உங்களுது, பேன் கார்டு உங்களுது, பேங்க் அக்கௌண்ட்டு உங்களுது, மொபைல் நம்பரை மட்டும் மாற்றி என்ன நடக்க போகுது? ஃபோட்டோ உங்களுது, மொபைல் நம்பரை மாற்றி கான்டாக்ட் டீட்டெயிலாம் மாற்றி என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது. இவன் நீங்கள் நிறைய லோன் எடுக்கிறீங்க அப்படின்றதுனால உங்களோட தகவல்களை இன்னும் கூட இவன் தப்பாக பயன்படுத்தலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. இல்லைன்னா இருட்டு உலகத்தில் கொண்டு போயிட்டு இதை போய் வித்துப்படலாம். இதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து இவங்க கிட்ட இருந்து தள்ளி இருங்க. இவர்களை பழி வாங்குவது உங்களுடைய வேலை கிடையாது. அதாவது துட்சனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாருமே அந்த கேட்டகரி தான். இதுல இருந்து நீங்க என்ன செய்யணும்னா வெளியில தான் போகணும்.
நீங்கள் இங்கே இருக்கவே கூடாது, அது பக்கமே போகக்கூடாது அப்படின்றது தான். ஏன்னா இதை பற்றி எனக்கு தெரியும், நான் நிறைய பேர் பேசியிருக்கேன், அதை வேற இங்கெல்லாம் வேற சொல்ல முடியல இதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றது. நான் வேணா செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ அப்படின்றது நமக்கு ஃபேஸ்புக்கில், அப்புறமேட்டுக்கு இன்ஸ்டாகிராமில், டெலகிராமில் ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். நான் நான் இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் போடலான்னு இருக்கேன். கொஞ்சம் ஓப்பன் அப்பாக நம்ம வந்துட்டு இதில் பேசலாம், டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் பேசலாம் அப்படின்னு இருக்கிறேன் நான். ஸோ பார்க்கலாம், அது கூடிய சீக்கிரம் எனக்கு டைம் எப்படி கிடைக்குதோ அதை பொறுத்து நான் அந்த வீடியோ அப்படின்றது உருவாக்கி கொடுக்குறேன். அதனால் தயவு செய்து இந்த மாதிரி ஏழு நாள் அப்ளிகேஷனில் போயிட்டு முயற்சி செய்யாதீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துரும். அதுக்காக தான் இவ்வளோ தூரம் படித்து படித்து சொல்கிறேன் நான். இந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க. நான் போய் எடுக்கவே எடுக்காதீங்கன்றேன், இவர் லிஸ்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இவர் நான் போய் எடுக்க போகிறேன் அப்படின்றாரு. இது அவருக்கும் இந்த வீடியோ நான் வந்துட்டு இது பண்ணியிருக்கேன், ஷேர் பண்ணியிருக்கேன், நான் லிங்க் ஷேர் பண்ணிட்டேன் நான். அவரும் கண்டிப்பாக இதை பார்த்துருப்பாரு. பிரதர், தயவு செய்து அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்துட்டு நம்மளுடைய வந்துட்டு நிம்மதியை கெடுத்துரும் அப்படின்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. நான் எட்டு வருஷமா இவங்களை பார்த்துட்டு இருக்கேன். எவ்வளவோ ஸ்ட்ராங்காக இருந்தவங்க எல்லாத்தையுமே ஒரு ஒரு வா ஒரு கட்டத்தில் இது என்ன பண்ணியிருக்குன்னா உடைச்சிருக்கு. அவங்களுடைய ஸ்ட்ராங்னஸ், அவங்களுடைய வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட் எல்லாத்தையுமே உடைச்சிருக்கு. இவங்க கிட்ட போட்டி போகிறது நமக்கு வேலை கிடையாது. இது நீங்கள் இக்னோர் பண்ணீங்க, ஒரு மூணு நாள் இக்னோர் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். இவனுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண பதிலளிக்க பதிலளிக்க தான் ஓகே இவங்க நமக்கு பதிலளிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, அதனால தான் இந்த ஃபோன் நம்பர் ஆன் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதனால தான் இவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன செய்வான்னா தொடர்ந்து உங்களுக்கு இது போல நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், காசை கொடு, அத்தை கொடு, இத்தை கொடுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து உங்களுக்கு ஃபோன் கால்ஸ், மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம இதுக்காகவே நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலில் ஒரு வீடியோ மேக் பண்ணி நான் வந்துட்டு இந்த வீடியோ கீழே லிங்கை கொடுத்துருக்கேன். இல்லைன்னா நம்மளுடைய லோன் ஆப் தமிழ் சேனலுக்குள்ளே போங்க. நான் அதில் வந்துட்டு எக்கச்சக்கமான இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றி ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்குறேன். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அப்ளிகேஷன், ஓ இவங்க தான் இந்த அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அதே சமயம் இந்த மாதிரி ஏழு நாள் அப்ளிகேஷன் எப்படி வெளியில வர்றது அப்படின்றதுக்கான வீடியோவும் அங்கே இருக்குது. நான் கூடிய சீக்கிரம் நம்மளுடைய வீடி தமிழ்லையும் அதை மேக் பண்ணி கொடுக்குறேன் நான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஓகேவா இருக்கும். இதனுடைய வந்துட்டு முக்கியத்துவம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, மறக்காம ஷேர் பண்ணி கொடுங்க. லைக் பண்ணலினாலும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நிறைய பேர் இதனுடைய புரிதல் இல்லாமல் இந்த மாதிரி வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்டெரக்டாகவும் டேரக்டாகவும் ஒருத்தருடைய லைஃப்பை உங்களால் காப்பாற்ற முடியும். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E mandate, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.